Saregamapa Season 5ல பார்த்தீங்கன்னா, பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரீசன் என்னன்னா, அவங்கள தான் நம்மளுடைய ஊருடைய சாதனா சர்கம்னு சொல்லுவாங்க. அவங்க வாய்ஸ் அவ்வளோ மெல்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய உறவுகள சம்பாதிச்சிட்டாங்க. சும்மா என்ட்ரிக்காக வந்தவங்க தான், கடைசியில அந்த இடத்துலயே பட்டா போட்டு, கொட்டா போட்டு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தையே உருவாக்கிட்டாங்க. சரிகமபா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிய தாண்டி அவங்களுடைய அந்த இயல்பு, அவங்களுடைய அந்த பேச்சு இது எல்லாமே செமையா இருக்கு. பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது மற்றவர்களுடைய நிலைய தாண்டி நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள குடுத்திருக்கு. தனக்குன்னு ஒரு அடையாளம், தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். பவித்ரா அவர்கள் ரீசென்ட்டா நிறைய இன்டர்வியூஸ்ல பார்த்தீங்கன்னா, தனக்கு வீடு தேவைன்னு சொல்லியிருப்பாங்க. குழந்தைக்கு படிப்ப பத்தி கேட்டிருப்பாங்க. பைக் வாங்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இத்தன விஷயங்களுமே அவங்களுக்கு மேடை மூலமா நடந்திருக்குங்க. ஏன்னா ஒருத்தவங்க பைக் வாங்கி குடுத்துருக்காங்க. உண்மைய சொல்லணும்னா நட்சத்ரா பாப்பாவுக்கான படிப்ப ஒரு ஃபேமஸான பிராண்ட் வந்து ஏத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன டிகிரி வேணாலும் படிச்சுக்கலாம். அது வரைக்கும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பவித்ரா அவர்களுடைய வீடு. நீங்க ஏவிலேயே பார்த்திருப்பீங்க. அவங்களுடைய வீடு சின்னதா, சிம்பிளா, நார்மலா இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த வீட்ட முடிஞ்ச அளவுக்கு அந்த டீமே கட்டி குடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. அதே மாதிரி ஏவில அவங்க வீட்ல இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ்லாம் கம்மியா தான் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே அதிகமா வாங்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணுன்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அதுக்கு பவித்ரா அவர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல, டீம்ல இருந்தே வந்துட்டு அவங்களுக்கான ஃபர்னிச்சர்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ்லாம் போதுமான அளவுக்கு மேல வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பவித்ரா அவர்களுடைய திறமைக்கு கிடைச்ச ஒரு பெரிய பலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னை தாண்டி அவங்களோட டேலண்ட்ட தாண்டி நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டே இருக்காங்க. பவித்ரா அவர்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்றத கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.